இயற்கையின் மேலே ஆர்வம் இருக்கிறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சேனலை உருவாக்கினது பனை மரம் சார்ந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காகவும் பனை பொருட்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்காகவும் தான் உருவாக்கப்பட்டது. அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து முக்கியமான மேட்ரு என்னென்னா பதநீர் அனுப்ப போகிறோம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு. இன்றைக்கி புதுக்கோட்டைக்கு ஒருத்தருக்கு அனுப்ப போகிறேன், அரியலூருக்கு ஒருத்தருக்கு அனுப்ப போகிறேன், சென்னையில் ஒருத்தருக்கு அனுப்ப போகிறேன், மூணு பேருக்கு அனுப்புகிறேன். பதநீர் வந்துட்டு கரெக்டாக வந்து சேர்ந்துருச்சுன்னா கண்டினியூ பண்ண போகிறேன். கண்டினியூன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக பனை மரத்துலேருந்து பதநீர் இறக்கி அதை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி அப்படியே க சாயந்தரம் இங்கே போட்டோம்னா மறுநாளே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி. ஏன்னா பதனி வந்து ரொம்ப நாள் தாங்காது. அதனால் ஐஸ் பண்ணிவிட்டு அந்த ஐஸ் குறையாமல் ஐஸ் பாக்ஸில் போட்டு அனுப்ப போகிறேன். பார்க்கலாம், பேக் பண்ணுறதை பார்க்கலாம்.
இப்போ நம்ம தோட்டத்திலேருந்து பதனியை ஊற்றி எட்டுன்னு வந்தாச்சு. எதில் ஊற்றினோம்னா அரை லிட்ரு பாட்டிலு, அரை லிட்ரு புது பாட்டிலு, சீல்டு ஆகாத பாட்டிலு, அதை பாட்டிலில் ஊற்றி சீல் பண்ணியாச்சு. அதை எடுத்து ஃப்ரீசரில் வச்சோம். ஃப்ரீசரில் ஐஸ் பாக்ஸில் போட்டு காலையில் நம்ம வீடியோ பேசும்போது எவ்வளோ நேரம் இருக்கும், ஒரு ஒம்பது மணி, எட்டே முக்கால் ஒம்பது மணி இருக்கும். அப்போது எட்டுன்னு வந்து ஃப்ரீசரில் போட்டது. ஃப்ரீசரில் போட்டு அங்கே ஃப்ரீசர் இவ்வளோ நேரம் ஆகிருந்தது. இப்போ நைட்டு எட்டு மணி இப்போது டைமு. இப்போ நம்ம பேக் பண்ணின்னு இருக்கிறோம். இதை பாட்டிலை எடுத்து ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் கண்டெய்னர் பாட் போட்டு அதை நம்ம பே மூடிட்டோம். மூடிட்டு அதுக்கு மேலே பபுள்ஸு சுற்றுறோம். இப்போ பபுள்ஸை சுற்றிட்டு அதுக்கு மேலே நம்ம ஃபோம் சீட்டை சுற்றணும். நம்ம கருப்பட்டிக்கெல்லாம் நான் வச்சு அனுப்புகிறேன் பாருங்கள். இதுக்கு முன்னே நீங்கள் கருப்பட்டி வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதை வந்து அட்டைப்பெட்டியில் போட்டு அதுக்கு மேலே ஃபோம் சீட்டை வச்சு அனுப்புவேன் மூட்டை கட்டி. அதே தான் இங்கே பண்ணுது. பபுள்ஸை சுற்றிட்டு பபுள்ஸ்க்கு மேலே ஃபோம் சீட்டை வச்சு பேக் பண்ணுறேன். பேக் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ப்ரௌன் டேப்பு அடிக்கணும். அப்போ தான் மறு மறுநாள் காலையில் உங்களுக்கு வந்து கைக்கு கிடைக்கும்போது அந்த சில்னஸ் குறையாமல் அப்படியே இருக்கும். இப்போ இன்றைக்கி மூணு பேருக்கு அனுப்ப போகிறோம். மூணும் நாளைக்கு போய் சேர்ந்துச்சுன்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் என்ன ரிசல்ட் வந்துச்சுன்னுன்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் முடிஞ்சால் அந்த வீடியோவோட லிங்க்கை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் வந்த உடனே நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் பேர் Iyarkai Karangal foods. என் பேர் மணிவண்ணன். நான் என்ன செய்கிறேன்னா, இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறீங்களா இந்த வேலை தான். எங்கள் ஊரில் கிடைக்கிற பனங்கருக்கட்டியாக இருக்கட்டும், பதநீராக இருக்கட்டும், அதை உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நேரடியாக கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு என்னால் ஆன முயற்சியை செஞ்சினே இருக்கிறேன். கிட்டத்தட்ட பத்து வருஷமாக செஞ்சினே இருக்கிறேன், இன்னும் செஞ்சினே இருக்கிறேன். இந்த முயற்சியில் பல லட்சங்களை தொலைச்சிட்டேன். இருந்தாலும் ஒரு முயற்சி எடுக்கணுமேனு எடுத்துனே இருக்கிறேன், என்னோடய திருப்திக்காக, மக்களுக்கு நல்ல பொருள் கிடைக்கணுமேன்றதுக்காக. சரி, இந்த வீடியோ பார்சல் போய் சேர்ந்துருச்சு. அதை சேர்ந்து தான் மேடம் அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. இதனோட வீ ஃபுல் வீடியோவை நான் எக்ஸ்பிளனேஷனை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ இவ்வளோ தான். நன்றி.